இப்போ பிரதமர் எடப்பாடி பழனிசாமி சந்திப்பு நடைபெறும். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான பல்வேறு முக்கிய வியூகங்கள் குறித்த ஆலோசனை நடைபெறும். அது ஒரு முக்கியமான ஒரு சந்திப்பா இருக்கும்னு பலரும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அந்த சந்திப்பு நிகழல. நேர்ல சந்திக்கிறதுக்கே ஓபிஎஸ்க்கான அனுமதி வழங்கப்படலை. இதெல்லாம் முதற்கட்டமா எப்படி நம்ம பார்க்கலாம்?
பிரதமரை பொறுத்த அளவில் எப்படி ஐயா எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு மக்களவை தேர்தல் முக்கியமில்லைன்னு சொன்னாரோ அதே மாதிரி பாரத பிரதமர் மோடி அவர்களும் சட்டமன்ற தேர்தலை மக்களவை தேர்தல் அளவுக்கு ஒரு முக்கியமான ஒன்றாட்டு பிரதமர் கருதலைங்கிறது தான் அந்த நிகழ்ச்சியோட பின்விளைவாக நான் பார்க்குறேன்.
கருதலைங்கிறீங்களா?
கருதலை கருதலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கூட இதே ஒரு கருத்தை நான் சொன்னேன், அது சரியாட்டம் ஆயிருக்குங்கிறது உங்களுக்கு அது தெரியும்.
ம் ம்
இந்த நிகழ்வுகள் மாறிப்பட்ட ஒரு நிகழ்வை வந்து மேற்கு வங்காளத்தில் பிரதமர் செயல்படுத்தினார்னா அங்கே மம்தா பானர்ஜி நேரடி போட்டியாளர்.
ம்
பாஜகவுக்கும் திரிணாமுல் காங்கிரஸுக்கு தான் டைரக்ட் ஃபைட்டு.
ம்
அந்த இடத்துக்குள்ள திரிணாமுல் காங்கிரஸுக்கு எதிராக கடுமையான விமர்சனங்களை மோடி விமர்சனம் பண்ணுறது வாடிக்கை.
ம்
அந்த இன்ஃபில்ட்ரேஷன், பெங்கால் அந்த ஓட்டர்ஸ் அதுனாலும் சரி, ஏதோ ஒரு பிஜேபிக்கு சென்டிமெண்டான ஒரு இஷ்யூவை மையப்படுத்தி மையப்படுத்தி திரும திரிணாமுல் காங்கிரஸோட ஒரு கான்ஃபரன்டேஷனுக்கு தெளிவாக போவாருங்கிறத நம்ம அவர் அதிக தடவை வெஸ்ட் பெங்கால் போயிருக்கிறாரு.
ஆமாம். ம் ம் ம்
அந்த இதுகளை பார்த்தீங்கன்னா நமக்கு தெள்ள தெளிவாக தெரியும்.
ம்
ஆனால் இந்த நிகழ்வை வந்து பிரதமர் ஒரு ட்ரேடு அக்ரிமெண்ட்டுக்கு பிறகு சிவனை வணங்கினங்கன்னு வந்த ஒரு முக்கியமாக இதில் தான் பார்த்தாரே தவிர இதை தாண்டி அரசியல் ரீதியாட்டு வந்து அதில் பெரிய ஒரு எதையுமே அவர் ஏற்படுத்தலை. ஒருவேளையில்
இல்லை, எனக்கு ஆச்சரியமா இருக்கு நீங்க சொல்லக்கூடிய கருத்து. தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு பிரதமர் மோடி முக்கியத்துவம் கொடுக்கலங்கிறீங்க. உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனா அதற்கு ஏன் ஒரு வருஷத்துக்கு முன்பா அதிமுகவோட கூட்டணி வச்சு இப்பயே அதற்கான நகர்வுகளை எல்லாம் மேற்கொண்டு அவங்க அந்த ஒரு முனைப்பை காட்டணும், என்ன காரணமா இருக்கும்?
அதாவது எவ்ரி election is important தான். நான் என்ன சொன்னேன்னா, எப்படி ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு
ம் மக்களவை தேர்தல் முக்கியம் இல்லையோ அதே மாதிரி சட்டமன்ற தேர்தல் மோடிக்கு முக்கியத்துவம் இல்லைன்னு சொல்ற வர்றீங்களா?
அதே மாதிரி சட்டமன்ற தேர்தல் இல்லை, அது அதை தான் சொல்ல வரேன்.
ஆ
அவரோட வீகம் மக்களவையை முன்னிறுத்தி தான் அது இருக்குங்கிற அடிப்படையில் தான் நான் சொல்கிறேன். அதுக்காக சட்டமன்ற தேர்தல்னு அந்த கட்சி விட்டுட்டு போயிடுவாங்கன்னு நான் சொல்ல வரல.
ம்
அதில் அவங்க இது ஒரு அரசு விழாவாக தான் இதை பார்த்தாங்க.
ம்
எடப்பாடி பழனிசாமி திருச்சியில் சந்திச்சதை வந்து மோடி ட்வீட் பண்ணியிருக்கிறது எப்படி பண்ணியிருக்கிறாரு, டிக்னிட்ரிஸ் என்ன மீட் பண்ணாங்கிறதான் சொல்லியிருக்கிறாரு.
ம் ம்
ஒரு அருமையான வரவேற்பு, மகிழ்ச்சிகரமான வரவேற்பு, டிக்னிட்ரிஸ் என்ன வரவேற்றாங்கன்னு தான் சொல்லியிருக்காரு.
ம் ம் ம்
டிக்னிட்ரிஸில் யார் சொல்றாரு? நெஹ்ரு, தங்கம் தென்னரசு, எடப்பாடி பழனிசாமி, ஜி கே வாசன், இவங்கள தான் அவர் அதில் மென்ஷன் பண்றாரு.
ம்
அவர் நினைச்சிருந்தா அதில் என்டிஏவோட தமிழ்நாடு தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஐயா வந்தாருங்கிறத சொல்லியிருக்கலாம், எதிர்கட்சி தலைவர் வந்தாருங்கிறத சொல்லியிருக்கலாம்.
ம் ம்
அப்போ அவர் இந்த இடத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமிக்கு இப்பொழுதே என்டிஏவோட சிஎம் கேண்டிடேட்டு, மோடிக்கு சிஎம் கேண்டிடேட்டுங்கிற ஒரு இம்பார்ட்டன்ஸை இப்பவே கொடுக்க வேண்டாம்.
ம் ம் ம்
சீட் ஷேரிங் இருக்கு, பல அம்சங்கள் இருக்குங்கும் போது அதை ரிசர்வ் பண்ணுவோங்கிறதுல தான் காசியஸா பண்றாரு.
ம் ம்
ஏன்னா இருபத்தி நாலு அவர் அனுபவிச்சிருக்கிறாரு.
ஓகே.
பாராளுமன்ற தேர்தலில் மோடிக்கு வலது பக்கம் இருந்து உண்மையிலே எடப்பாடி இருந்தது மோடிக்கு பெரிய அசட்டு.
ம் ம்
அன்னைக்கு இந்தியா கூட்டணி ஃபார்ம் ஆன போது என்டிஏக்கு உலக அளவிலையும் இந்திய அளவிலையும் எடப்பாடி கவுண்டர் பண்ண தான் கூட்டினாங்க.
ம்
ஐயா இருந்தது வந்து பெரிய பெருமை தான், அது அன்னைக்கு பாராட்டுக்குரியவராக தான் இருந்தார்.
ம் ஓகே.
ஆனால் நிலைமை வந்து ஆறு பன்னிரெண்டுங்கிறதுல அந்த கூட்டணி உடஞ்சி போகுது. பன்னிரெண்டு சீட்டு அண்ணாமலை கேட்க ஆறு சீட்டுக்கு மேலே தரமாட்டேன்னு சொல்லும்போது மோடிக்கு முக்கியமான பாராளுமன்ற தேர்தலில் அந்த கூட்டணி பனாலாகி போகுது.
ம்
இப்போ மோடிக்கு அந்த அளவுக்கு முக்கியம் இல்லாத சட்டமன்ற தேர்தலில் இப்பவே நம்ம எடப்பாடி பழனிசாமியை ப்ரொஜெக்ட் பண்ண வேண்டாங்கிற முடிவில் தான் அந்த திருச்சி இதை வந்து மோடி அணுகியிருக்கிறார்.
சரி, இப்போ எடப்பாடி பழனிசாமியை ப்ரொஜெக்ட் பண்ண வேண்டாம்னு ஒருவேளை மோடி முடிவெடுத்தா அது அந்த கூட்டணிக்கோ குறிப்பா பாஜகவுக்கும் அது பாதகமாக தானே போய் முடியும். இதுல என்ன ஸ்ட்ராட்டஜி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மாட்டாரு நான் சொல்ல வரல, இன்னும் எட்டு மாசம் இருக்கு.
ம் இல்ல ஒரு செக் வைக்கணுங்கிறதுக்காக பண்ணியிருக்கலான்றீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ
ஏன்னா பாஜகவிலும் பலரோட பார்வை என்னன்னா, ஒரு பலத்துக்கு ஏற்பட்ட ஒரு சீட்டு வாங்கினாதான் இருபத்தி ஒன்பதுல இருபத்தி நாலுல எடப்பாடி நடத்தினதை நடத்தாம இருப்பாருங்கிற ஒரு எண்ண ஓட்டம், அலர்ட்டா இருக்கணும், மோடி ஏமாறக்கூடாதுங்கிற எண்ண ஓட்டம் பாஜகவுக்குள்ளேயும் இருக்குது.
ம் ம்
அதை மோடி ஏற்றுக்கொண்டதின் விளைவு தான் அவர் வந்து இந்த திருச்சி இதுல வந்து எடப்பாடி பழனிசாமி சந்திச்சேன்னு மென்ஷன் பண்ணி என்ன வரவேற்றாருன்னு மென்ஷன் பண்ணி அவர் பண்ணல.
ம் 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 ம்
அதுதான் இதை காட்டுது. திமுக கூட ஒரு கன்ஃபரன்டேஷன் ஆட்டிடியூடுக்கு அவருக்கு போகல.
ம்
காரணம், இன்னைக்கு வந்து இருநூத்தி நாற்பது எம்பிக்கள் கொண்ட ஒரு கவர்மெண்ட், இந்திரா காந்தி அறுபத்தி ஒன்பது, எல்லா வரலாறும் வந்து மோடி தெரியாதவர் அல்ல.
ம் ம்
ஸோ அந்த புள்ளிக்குள்ளதான் அவர் இன்னைக்கு இருபத்தி ரெண்டு எம்பி வச்சிருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் ஒரு முக்கியமான ஒருத்தராக தான் உறுதியாக அணுகிறாருங்கிறது என்னோட பார்வை.
ம் ம்
நீங்க முன்னாடி இருந்த இதோட கொஞ்சம் கூல் டவுன் ஆயிருக்கும். அதை தவெக தலைவர் சகோதரர் விஜய் அவர்களே ஒரு அறிக்கையில கூட சொல்லியிருக்கிறார்.
ம் விஜய் சார், விஜயனுடைய அறிக்கை சொல்லு. ம் ம்
அது திமுகவுக்கு அது பெருமை தான்.
ம்
இந்திரா காந்திக்கு, கலைஞருக்கு இந்திரா காந்தி வீடு தேடி வந்து என் ஆட்சியை நீங்க தான் காப்பாற்ற முடியும், நீங்க இல்லைன்னா கிரி தோத்து போவாரு, எனக்கு பிரைம் மினிஸ்டர் போஸ்டே நிற்காதுன்னு இந்திரா காந்தி அம்மார் கலைஞர் கையை பிடிச்சி கேட்டாங்கன்னா அது வந்து திமுக பெருமைங்கிற மாதிரி திமுக இருபத்தி ரெண்டு எம்பியோட அன்னைக்கு இருக்கிறதுனால ஒரு ஹெவி அட்டாக் எல்லாம் திமுகவுக்கு எதிராக வேண்டான்னு பிரதமர் கருதுறாரு.
ம் ம்
அந்த அளவுக்கு அரசு விழாவை தான் இதை அவர் பயன்படுத்தி இருக்கிறார்.
ரைட். ஏன் ஓபிஎஸ்க்கான அனுமதி கொடுக்கல? அவர் உங்களை சந்திக்கிறது என்னோட பாக்கியம் அப்படி இப்படின்னு ரொம்ப அவர் வார்த்தைகளை எல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த அளவுக்கான வார்த்தைகளை பயன்படுத்தி அவர் அதற்கான அனுமதி கேட்டும் அனுமதி கொடுக்கப்படலையே, அதுக்கு என்ன பொருள்?
கண்டிப்பா நான் முத முத சொன்னது மாதிரி இந்த சட்டமன்ற தேர்தலை ரொம்ப சீரியஸா இதுவரை இதுவரைங்கிற வார்த்தையை போட்டுடுங்க.
ம் ம்
பிரதமர் எடுக்க எடுக்கலைங்கிற ஒரு விளைவு தான் ஓபிஎஸ் கொடுக்கல.
ம் ம்
ஓபிஎஸ்க்கு அனுமதி கொடுத்துருக்கணும். ஏன்னா ஓபிஎஸ் பொறுத்தளவுல அன்னைக்கு ரெண்டு சதவீதம் தான் சீட்டு தர முடியும்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லும்போது அஞ்சு சதவீதம் சீட்டு கொடுக்கலான்னு இரட்டை தலைமையா இருக்கும்போது சொன்னவர் ஓபிஎஸ்.
ம் ம் ம்
எடப்பாடி பழனிசாமி சொல்லிக்கிட்டு சேலம் கிளம்பி போயிட்டாரு.
சரி.
ஒவ்வொரு கட்டத்துக்குள்ளேயும் பிஜேபியோட ஒரு இதுக்காக நின்னவர் ஓபிஎஸ்.
ம்
அவரையே இப்ப பார்க்கலன்னு சொல்லும்போது வாட் மேபி அவருக்கு ஒரு குறிப்பிடத்தக்க வாக்கு பலம் இருக்கத்தான் செய்யுது.
ம் ம்
அப்போ இந்த அணியை கட்டமைச்சு பெருசா வைக்கணுங்கிற ஒரு எண்ண ஓட்டத்துக்கான பயணமா இருந்ததுன்னா ஓபிஎஸ்க்கு அனுமதி கொடுத்த கொடுக்க பட்டிருக்கோம்.
ம் இல்லை, ஒருவேளை இபிஎஸ்க்கு ஒரு சங்கடத்தை உண்டு பண்ணிடும் அப்படிங்கிற அடிப்படையில தவிர்த்திருக்கலாமோ?
அப்படி நீங்க அப்படி நீங்க இன்டர்பிரட் பண்றதுல நான் ஒன்னும் ஆட்சேபிக்கல.
ம்
ஆனா அதே இபிஎஸ் சிறப்பு பண்ணப்பட்டிருக்கார்.
ம்
இதுல அவர் போட்டதுல டிக்னிட்ரிஸ் போட்டு தங்கம் தென்னரசு, இபிஎஸ், நெஹ்ரு எல்லாத்தையும் ஈக்குவேட் பண்ணிட்டு போயிட்டாரு.
ம்
அந்த தம்பி துரை வைகோ எல்லாருமே டிக்னிட்ரிஸ்ல ஈக்குவேட் ஆயிட்டாங்க.
ம் ம்
அதுல ஸ்பெசிபிக்கா இபிஎஸ் ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கலாம்.
ம்
காலேஜ் பேட் எஸ் எஸ் பேட் பிரதமர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் மூடில் தமிழ்நாட்டுக்கு வரல, அதைத்தான் காட்டினார்.
ஓகே.
மற்றபடி திருமாவளவன் கங்கை கொண்ட சோழபுரம் நிகழ்ச்சியில் கலந்து ஒரு அரசியல் மாண்பு நாகரிகங்கிறது ஒரு சிறப்பான நிகழ்வு, அது வரவேற்கத்தக்கது. ஒரு மக்களவை உறுப்பினர்
அது அது கூட்டணி பேச்சு, கூட்டணியை நோக்கி அதெல்லாம் கிடையாது.
ஒண்ணும் இல்ல, கூட்டணி எல்லாம் எலக்ட்ரல் இதெல்லாம் வராது. கிறிஸ்டின் முஸ்லிம்ஸ் ஓட்டு ஆதரவுல தான் அவங்க பயணிச்சுட்டு இருக்கிறாங்க.
ரைட். ம் இல்லை, அதிமுக அப்படிதானே நம்பி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
அது அதிமுக நம்புறதுல அவங்களோட விஷுவல் திங்கிங்கா இருக்கும்.
ஆ ஓகே,
இவங்க வெற்றி எங்க இருக்குது, எங்க வாக்கு வலிமை இருக்குது, வின்னபிலிட்டி இருக்கக்கூடிய இடத்துல யாரும் வந்து வின்னபிலிட்டி இல்லாத ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லாத ஒருத்தர் வந்து வின்னபிலிட்டியில இருக்கக்கூடியவங்க போக மாட்டாங்க.
ரைட் ரைட்
பாஜக போகுது, அதிமுக போகுதுன்னா ஃப்ரெண்ட்ஸ் இன் டிஸ்ட்ரெஸ், ரெண்டு பேருமே தோத்துருக்காங்க, ரெண்டு பேருக்குமே தேவை இல்ல.
ரைட். சொல்ல வர்றீங்க, அதை சொல்லுங்க.
அவர் பிரகாஷ் சொல்றது அவர் ப்ராபிலிட்டி சொல்றாரு, அது கரெக்ட் தான்.
ம் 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 ம்
அதுல லேட்டஸ்டா இன்னைக்கு எடப்பாடி சொல்லியிருக்கிறது என்னையும் பாஜகவையும் பிரிக்க சரி, எந்த சக்தியாலையும் பாஜகவையும் அதிமுகவையும் பிரிக்க சரின்னு சொன்னா மற்றவங்களெல்லாம் அவர் இன்னைக்கு புறந்தள்ளுறார்.
பிரிக்க முடியாது சொன்னார்.
பாஜக தான் முக்கியம்னு இன்னைக்கு சொல்றார். நான் இதை அவருக்கு நான் கேரண்டி கொடுக்க விரும்பல.
ம்
இன்னைக்கு லேட்டஸ்டா அவர் சொல்லியிருக்கிறது அதுதாங்கிறது தான் என்னோட கருத்து.
ம்
பிரகாஷ் பேசுறதும் கரெக்ட் தான், பட் லேட்டஸ்ட் இதுதாங்கிறதையும் நம்ம மறக்காண்டாம்.
ம் ம்
ஒண்ணு. ரெண்டாவது வந்து அரசியல் களம்ங்கும் போது ஒரு பிரைம் மினிஸ்டர் பொறுத்தளவுல ஆல் இந்தியா பொலிட்டிக்ஸை தான் பார்ப்பாங்க.
ம்
நாம என்னதான் தமிழ்நாடு சென்ட்ரிக்கா எடப்பாடி கிட்ட பேசி திமுக எதிராக இருக்காருன்னு சொன்னாலும் இந்திரா காந்தி தனக்கு பிரச்சனை வரும்போது சார்ட்டர்ட் பிளேட்ல ஆலிவர் ரோட்டுக்கு கலைஞரை வந்து பார்த்து கையை பிடிச்சி நீங்க இல்லைன்னா ரெட்டி ஜெயித்திருவாரு, என் பிரைம் மினிஸ்டர் போஸ்ட் போயிருன்னு கேட்டாது வரலாறு, நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு வரலாறு.
ம் ம் ம்
அதே மாதிரி இன்னைக்கு இருநூற்றி நாற்பது சீட்டோட இருக்கக்கூடிய மோடிக்கு திருமாவளவன் ரெண்டு எம்பியோட உள்ள திருமாவளவன் வந்தது அவருக்கு மகிழ்ச்சி. நான் அது எலக்ட்ரல் அலையன்ஸா சொல்லல, மோடிக்கு அது மகிழ்ச்சி.
ம் ம்
அதே மாதிரி இவர் மதிமுக துரை வைகோ வந்தது மகிழ்ச்சி.
துரை வைகோ
தம்பி சொல்ற மாதிரி அது அலையன்ஸ் ஆயிரும், எலக்ட்ரல் அலையன்ஸ் ஆயிரும் நான் கருதல, பட் அது மகிழ்ச்சி மோடிக்கு.
ம் ம்
கனிமொழி வரலன்னு வருத்தப்பட்டாரு. இருபத்தி ரெண்டு எம்பிக்கள் கொண்ட திமுகவின் பிரதிநிதி கனிமொழி வந்ததும் மகிழ்ச்சி.
ம்
அதனாலதான் கூட்டணி கட்சியான எடப்பாடி பழனிசாமியும் பொருட்படுத்தாம ஃபாரின் டெலிகேஷனுக்கு ஸ்டாலினுக்கு பிரதிநிதியை லீட் பண்ணதுக்கும் எடப்பாடிக்கு பிரதிநிதிக்கு ஒரு மெம்பரும் கொடுத்தாருன்னா இருநூத்தி நாற்பது இருக்காரு, ஆல் இந்தியா அரசியலை பாக்குறாருங்கிறது உண்மை.
ம் ம்
அதற்காக தமிழ்நாட்டு அரசியலை மொத்தமா விட்டுட்டு போயிருவாருலாம் நான் சொல்லதுக்கு இல்லை.
ம்
இதுவும் அதுல இருக்குங்கிறதா நான் பதிவு பண்றேன்.
ம்
புரட்சி கவிதாசன் கருத்தையும் மதிக்கிறேன்.
ம்
நினைக்கிறேன் பிரகாஷ் கருத்தையும் நான் மதிக்கிறேன். பட் இதுவும் உள்ளுக்குள்ள இருக்கு.
சரி, திமுக கூட்டணி விஜய்க்கான கூட்டணி ஃபார்முலாக்களுக்கெல்லாம் சில விஷயங்கள் சொல்றது அவர் மட்டும் இல்லை, பலரும் இந்த மாதிரியான கருத்துக்களை இந்த மாதிரியான ஒரு கூட்டணி வரைபடத்தை எல்லாம் சொல்றாங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
விஜய் அன்டெஸ்டட் not proved. இன்னைக்கு சசிகலா அம்மையார் தீபா ஜெயக்குமார் மாதிரி ஜீரோ பர்சன்டேஜில் இருக்காருன்னு என் கருத்து வரும்போது பார்த்துக்கலாம்.
அவ்வளோதான். ரைட், என்ன சுருக்கமா?
அதாவது தம்பி புரட்சி கவிதாசனை பற்றி ஒரு இதை நான் பதிவு பண்ண விரும்புகிறேன்.
ம்.
தமிழ் மன்னன் ராஜராஜ சோழன் சிலை வந்து தஞ்சை பெருவுடையார் கோயிலுக்குள்ள போக இல்லாத சூழ்நிலையில, அது ஒரு தீண்டாமைன்னு அதை ஒதுக்குன சூழ்நிலையில அதை எதிர்த்து தொடர்ந்து பல பல ஆண்டுகள் கைதான ஒரு தம்பி புரட்சி கவிதாசங்கிறதையும் ஒரு பதிவு, அவரை பற்றிய பதிவு அவரு சொல்லலை, நம்ம சொல்றோம். இன்னொன்னு, இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஸ்டாண்டு அதிமுகவையும் பாஜகவையும் எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாதுன்றாரு. அப்ப பாஜக ரொம்ப முக்கியமானவர்னு இன்னைக்கு அவர் பதிவு பண்றாரு. இதான் லேட்டஸ்ட்.